வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சனிக்கிழமை ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்னு முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்ட காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு. இன்றைய திதி காலை ஆறு இருபத்தி எட்டு வரை நவமி, பின் தசமி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை நாலு மூணு வரை பூரட்டாதி நட்சத்திரம், பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம். இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சந்திரன். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வரவு செலவுகளில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் முயற்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு உண்டாகும். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். இன்றைய நாள் இன்பம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பொருட்கள் மூலம் மேன்மை உண்டாகும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு உண்டாகும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அனுசரித்து செல்வதின் மூலம் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். புதிய தொழில்நுட்ப தேடல் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். முன்னேற்றம் குறித்து எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் செலவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் பொறுமையை கையாளுவது நல்லது. மறைமுகமான பேச்சுக்களால் சில மாற்றம் உண்டாகும். மனதளவில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். போட்டிகளில் எதிர்பார்த்திருந்த முடிவு கிடைக்கும். வர்த்தகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலை திடீரென முடியும். மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் குறையும். சகோதரர்களின் வழியில் உதவி கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். விருந்தினர்கள் வருகை உண்டாகும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மனதை உறுத்திய சில கவலைகளும் இன்றைய நாள் உறுதி மேம்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். புதுமையான விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் அதிகரிக்கும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். தொழிலில் அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். தடையாக இருப்பவர்கள் விலகி செல்வார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு சவாலான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். அரசு விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தனித்தன்மையை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். பேச்சுக்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். இன்றைய நாள் நட்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். இறை பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் சாந்தம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு மனதளவில் புதிய சிந்தனை அதிகரிக்கும். குழந்தைகளின் வழியில் எதிர்பார்த்திருந்த சில காரியங்கள் இழுபறியாகி முடியும். பொறுப்புகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். சில விஷயங்களில் அனுபவம் வெளிப்படும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.